அனைவருக்கும் வணக்கம். thiruppuvanam அஜித்குமார் அவருடைய மரணம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு வைர வைரலை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு முக்கிய காரணம் நம்மை போன்ற சோசியல் மீடியா யூடியூபர்ஸ் தாங்க. ஏன்னா இந்த விவகாரத்தை வந்து முதல்ல தமிழகத்தினுடைய மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள், அதாவது இது யாருமே அவ்வளோதான் பேசலை, இந்த யூடியூபர்ஸு போன்ற இந்த இணையதளங்கள்ல வந்து பகிரப்பட்டதுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அவர்களே வந்து அது விவாதமாக எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அரசே வந்து இதுல அந்த காவலர்கள், அதுக்கப்புறம் அவர் அவருக்கு மேல்நிலை அதிகாரிகள், அதுக்கு மேல்நிலை அதிகாரிகள் போன்றவர்கள் வந்து இடைநீக்கம் செய்யற அளவுக்கு வந்தது வந்து நம்ம போன்றவருடைய பேச்சுக்கள் தான் காரணம். இப்ப வந்து thiruppuvanam அஜித்குமார் அவர்கள் தாக்கக்கூடிய காணொலி வந்து வந்திருக்கு. அதை பார்க்கும்போது ஏன்னா இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா மிருகங்கள் தானா அப்படின்ற கேள்வி இருக்கு. அது போல அவருக்கு வந்து பிறப்புறுப்புல அவருக்கும் மொளாப்படியை தூவியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு வக்கிரமும் எவ்வளவு ஒரு அநியாயம். தண்ணி கட்டத்துக்கு மொளாப்படி கறந்து கொடுத்துருக்காங்க. ஆ ராஜா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க ஒரு பேச்சு.
லாக்கப் மரணம் நடந்திருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன முயற்சின்னு ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவு எடுக்கிறத தவிர காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லை சர்வசாதாரண பேசணும் என்ன அர்த்தம்? You are not fit for நான் குற்றம் சாட்டுறேன் சார். நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் கிடையாது.
அதாவது தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை கட்டுப்படுத்த வக்கற்ற முதலமைச்சர் முதலமைச்சராக இருப்பதற்கு வக்கற்றவர் அப்படின்னு போன முறையில பேசியிருக்காரு. அதே டைலாக்கு இன்றைய ஸ்டாலினுக்கும் பொருந்தும் தானே. அதனால வந்து ஆ ராசா அவர்கள் நம்ம சல்யூட்டுகள், வக்கற்ற முதலமைச்சர் அப்படின்னு பேசியதற்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு பயங்கர தலையில ஒரு கொட்டு வச்சிருக்கு. நீங்க
Your Lordship, please to see, Lord,
Or in the judge's family, we will include ourselves. What will be the actions of the policeman?
the government, yes.
You, you, you always, you don't respect poor man's life.
ஆட்சி நடத்தினா வேற நடத்துனீங்கன்னா இப்படி ஒரு குடிமகனை நீங்கள் கொன்று விட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு சிசிடிவி போட்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. காவல்துறை வந்து முதல்ல காவல் நிலையம் மரணமே இல்லைன்னா காவல் நிலையத்துல வச்சு நீங்க விசாரிக்கலையே, எங்க எங்க காடு மேடு அங்க கோசாலை அங்கேயும் வச்சு விசாரிச்சிருக்காங்க. இதெல்லாம் யாரு யார் அந்த சாரண்ட கேள்வி மீண்டும் வந்திருக்கு, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா ஒன்னும் தெரியல. யார் ஸ்டாலின் அப்படிதான் சொல்லணும். அதாவது சர்வாதிகாரி வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு வந்தாரு. அதாவது மன்னிப்பு கேட்டது ஓகே, மன்னிப்பு கேட்கறேன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதல் தவறா இருந்தா மன்னிப்பு கேட்கலாம். இது இருபத்தி அஞ்சாவது தவறு, சரிங்களா? முதல் தவறுக்கு எப்படி பேசினாரோ அதே தான் இப்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அதே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. இப்ப அவருக்கு அரசு வேலை, ப பண உதவிகள் மற்றும் பட்டா இடங்கள் போன்றது கொடுக்கறதா சொல்லி அரு அரசு அறிவிச்சிட்டாங்க. இந்தியாவில் இது முடிஞ்சிடும் நினைக்கிறேன். ஆஹ் ஆனா இந்த தமிழ்நாட்டுல இந்த இந்த நடிகனை கொண்டாடுறாங்க பாருங்க, அவங்கள பூரா கொல்லணும். டேய், இந்த விஷயத்துக்கு எவனாச்சும் இந்த இன்னைக்கு சமீபத்துல இந்த நான்கு ஆண்டுகளா ஆஹ் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி விவகாரமா இருக்கட்டும், ஆஹ் அரக்கோணம் மாணவி விவகாரமா இருக்கட்டும், அல்லது எட்டு வயது முதல் எண்பது வயது குழந்தை வரை பாலியல் பலாத்காரம் நடக்குது, கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது. இந்த மாதிரி தான் லாக்அப் மரணம் நடக்குது. இந்த இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி புரட்சி புரட்சியாளர்லாம் எங்கடா போனீங்க? எங்க சூர்யா, விஜய் சேதுபதி, பிரகாஷ், நீ மற்ற அங்க இருந்து வந்து இங்க வந்து மூக்க நுழைச்சு நுழைச்சு பேசுவ, நீலாம் எங்க போன? அப்புறம் பாத்தீங்கன்னா சத்யராஜ், நீங்களாம் மிகப்பெரிய அப்படியே புத்தனின் புத்தனின் வாரிசுகள் மாதிரி இங்க பெரிய தலையில முளைச்சு நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, அது தலையில முளைச்சவங்களாடா அப்படின்னு அது மாதிரி பேசுவாங்க. இவங்க எல்லாம் தூக்கி கொண்டாட உங்களை தானே முதிக்கணும். இந்த நடிகை நடிகை குஞ்சு ரசிக குஞ்சுகளை தான் முதிக்கணும். இந்த மாதிரி திருந்துங்க. இவங்க எல்லாம் யாரு? இனிமே எவனாச்சும் இந்த மாதிரி இப்ப இந்த கருத்து மயிறு சொல்லாத எவன் எந்த நடிகராச்சும் திரும்பி வந்து கருத்து மயிறு சொன்னான்னா அந்த கருத்து மயிரை நீங்க கருத்து மயிரா கூட மதிக்காதீங்க, சரிங்களா? ஆமா, களத்துல எவ்வளவு பேர் போராடுறாங்க அவங்கள பாருங்க. களத்துல வந்து இன்னைக்கு கிருஷ்ணசாமி ஐயா போயிருக்காரு, திருமாவளவன் போயிருக்காரு, சீமான் இவர் எவிடன்ஸ் கதிர் போயிருக்காரு, எவ்வளவு பேர் போயிருக்காங்க. அவர் அவர்கள் தான் போராளிகள், ஓகேங்களா? க கருத்து முரண் இருக்கு, அது வேற. ஆனா களத்துல நிக்கிறாங்க பாருங்க, அவர்கள் தான் பாராட்டத்தக்கவர்கள். நீ போய் திரையில போய் தேடிக்கிட்டு இருக்காத. மக்களை நாம் திருந்தாத வரை அரசியல்வாதிகள் திருந்த போவதில்லை, சரிங்களா? நம்ம நம்ம வந்து கோட்டுக்கும் நோட்டுக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போறதை நுப்பாட்டுற வரைக்கும் திருந்த போறதில்லை. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.